வறுமை ஒழிப்ப கையில எடுங்க தயவு செய்து நான் அது என் நண்பரா உங்கள்ட்ட ரிக்வஸ்டா வைக்கிறேன் சில குடும்பங்களை போய் சந்திச்சு சந்திங்க போய் பாருங்க சில குடும்பங்களை போய் பாருங்க நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன் அப்ப பஜிர் முடிச்சுட்டு அவங்க ஒரு ஏழையான குடும்பங்களை சந்திக்கிறதுக்கா அந்த பள்ளி இமாம் அந்த பள்ளி பொறுப்புதாரி நாங்க எல்லாம் போனோம் ஒரு வீட்டுக்கு போனோம் அந்த வீட்டுல வயதான சின்ன சின்ன குட்டியோன்னு ஒண்ணு குழந்தை ஒரு பாட்டி உட்கார்ந்தாங்க ஒரு சின்ன குழந்தை நின்றுச்சு ஒரு மூணு நாலு வயசு அஞ்சு வயசுள்ள அந்த பிள்ளைகிட்ட என்ன பண்றீங்க அம்மா எங்க அம்மா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொன்னிச்சு அந்த அம்மா உள்ள சலாம் சொன்னோம் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க கணவன் இறந்து என்ன செய்யறீங்க நான் வந்து இந்த தையல் கடையில தைய வேலை செய்யறேன் தச்சு கொடுக்கற வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க உங்க எத்தனை பிள்ளைங்க எனக்கு மூணு பெண் குழந்தைங்க மூணு பெண் குழந்தைங்க என்ன பண்றீங்க ரெண்டு பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் குழந்தைகிட்ட நாங்க சாப்பிட்டியான்னு கேட்டோம் அந்த குழந்தைகிட்ட அஞ்சு வயசுக்குள்ளே அந்த குழந்தை சாப்பிடல இருந்து சாப்பாடு சாப்பிடல ஏன் சாப்பிடலன்னு கேட்டேன் இந்த குழந்தை சொல்லுது அஜித்துங்க எங்க அக்காவுக்கும் எங்க வீட்டுல யாருக்குமே கால சாப்பாடு கிடையாது அந்த குழந்தை சொன்ன வார்த்தையை நான் அப்படியே உங்கள்ட சொல்றேன் எங்க வீட்டுல கால சாப்பாடு யாருக்குமே கிடையாது எங்க அத்தா எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா எனக்கு மட்டும் நைட்டு ரஸ்க்கு வாங்கி வைப்பாங்க தண்ணியில ஊற போட்டு ரஸ்க்கு வச்சிருக்காங்க எங்க அக்காவும் எங்க எங்க ரெண்டு அக்காவும் ஸ்கூலுக்கு போன பிறகு நான் எங்க அம்மா அந்த ரஸ்க்கு எனக்கு ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாம நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போவேன் சொல்லி அந்த புள்ள அழுதுட்டு அந்த குழந்தை அழுகுது எங்க அம்மா சாப்பிடவே மாட்டாங்க எங்க அக்காவும் சாப்பிட மாட்டாங்க அந்த குழந்தை அழுகுது அஞ்சு வயசு புள்ள இத பார்த்த இந்த முத்தவள்ளி தேமி தேமி அழுதா நல்லா அக்கா சொல்றேன் அழுதா சொன்னார் மோலானா எட்டு வருஷமா இந்த ஃபேமிலி இங்க இருக்கிறாங்க இந்த இருக்குது மஸ்தி இந்த இருக்கு என் வீடு நான் ஒரு தடவை கூட இந்த ஃபேமிலியை நான் பார்த்தது இல்லை மோலானா சொன்ன வார்த்தை பார்த்தது இல்லை மோலானா ஒரு நாளைக்கு நாங்க ஹோட்டலுக்கு போனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுறோம் ஜெயா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹோட்டலுக்கு போனோம் டூ தௌசண்ட் சாப்பிடுறோம் அந்த குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா காசு இல்லை எப்படிப்பட்ட சமூகம் இருக்கு இஸ்லாமிய சமூகத்தினுடைய பல வீழ்ச்சிகளுக்கு பல காரணங்கள் இருந்தாலும்

எங்க போறாங்க இவங்க எங்க போறாங்க ஒரு தடவை உமர் அலி எல்லாம் பின்னாடியே போனாங்க இவர் எங்க போறாரு டெய்லி போறாரு பின்னாடியே போனா ஒரு குடிசை வீடு அந்த கூட்டு வீட்டுக்குள்ள ஒரு வயதான பாட்டி உட்கார்ந்துருக்காங்க நடக்க முடியல உபக்கர் அலி எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசர் ஹலீஃபா வேகமா போனா அந்த வீட்டுக்குள்ள போனாரு வீட்டை ஃபுல்லா கிளீன் செஞ்சாரு வீட்டை ஃபுல்லா சுத்தம் செஞ்சாரு அந்த அம்மாவுக்கு சமைச்சாரு பக்கத்துல சாப்பாட வச்சாரு அந்த அம்மா எடுத்து சாப்பிடுது டெய்லி நடக்குது இது டெய்லி நடக்குது ஒரு தடவை உபக்கர் அலி எல்லாம் ஒஃபாத் ஆயிட்டாங்க இறந்து போயிட்டாங்க உமரலியா ஆட்சிக்கு வந்துட்டாங்க ஹலீஃபாவை இருக்கிறாங்க அவங்க என்ன செய்யறாங்க உடனே டெய்லி அபுபக்கர் அழியா நண்பர் ஒருத்தவங்க வீட்டுக்கு போனாங்களே ஞாபகம் வந்து இவங்க அந்த வீட்டுக்கு போனாங்க சொல்லல வீட்டுக்குள்ள போனாரு வீட்டை ஃபுல்லா சுத்தம் செஞ்சாரு சாப்பாடு செஞ்சாரு அந்த அம்மா பக்கத்துல வச்சாரு அந்த அம்மா சாப்பிட்டுட்டு சொன்னுச்சு ஒரு நண்பர் அபுபக்கர் இறந்து போயிட்டாரான்னு கேட்டுச்சு உன் நண்பர் அவபக்கர் இறந்து போயிட்டாரா அப்படின்னு கேட்டுச்சு ஷாக் கண்ணு தெரியாது எப்படி தெரியும்னு இவர் கேட்டாங்க உன் நண்பர் எனக்கு உணவு வைக்கும் போது நல்ல ஆத்தி சூடு இல்லாம வைப்பாரு பேருச்சம்பரத்தனுடைய கொட்டையை எடுத்துட்டு சொலைய மட்டும்தான் போடுவார் நீ கொட்டையோட போடுற என்னால சாப்பிட முடியலன்னு சொன்னுச்சு முமரடி தான் அழுதாங்க என் நண்பரை ஒருபோதும் என்னால மிஞ்ச முடியாது மக்களை சந்திங்க மக்களை போய் பாருங்க மக்களுடைய கவலைகள் என்னன்னு கேளுங்க எத்தனையோ குடும்பங்கள் கேட்கும் போது அந்த குழந்தை சொல்லுது நான் கூட கூட ஒரு ஃபேமிலிய மாலிக் பாய் சொல்றாங்க இத்தனை வருஷமா எங்கள்கிட்ட யாருமே கேட்கலையே என் கணவரை இழந்துட்டேன் என் மக்களை இழந்துட்டேன் என் மகனை இழந்துட்டேன் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இப்ப என்னை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறீங்க தயவு செய்து உங்களுடைய பக்கத்து வீடுகளை பாருங்க உங்க மகல்லாவுடைய ஏழைகளை பாருங்க உடலுடைய வறுமை இருக்குது அது நம்முடைய சாபமாக இருக்குன்னு மனந்துடாதீங்க அதனாலதான் ஜக்காத் அதனாலதான் பைத்துல் மால் இதெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு உணவுக்கு வழி இல்ல கஷ்டப்படுறோம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு ஒரு ஃபேமிலியை கூட விட்டுறாதீங்க அந்த மகள் அவ்வளவு பறக்கத்து இல்லாம போயிடும்